ம்.
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாடு அரசனுடைய மாநில நுழைவு பதினாலாவது சட்டத்தை சட்டப்படி கொண்டுட்டு வாங்க.
அது என்ன என்ன சட்டம் அது சொல்லுங்க.
அந்த சட்டம் தான் குறைந்தபட்ச விலை நிர்ணயத்தை கொண்டு வர சட்டத்தை தமிழ்நாடு அரசாங்கம் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் முன்மாதிரி செய்கிறோம், நாங்கள் வந்து இந்த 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 மாவட்டத்தில் இந்த மா இந்தியாவுக்குள்ளே நாங்கள் தான் முதல் விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுறோம், நாங்கள் வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம்னு சொல்கிறீங்க இல்லையா?
ம்
தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு விலை நிர்ணய சட்டத்தில் சட்டத்தை நுழைவு பதினாலில் சட்ட வடிவம் கொண்டு வாங்க.
ம்
அப்படி நீங்கள் சட்ட வடிவம் கொண்டுட்டு வந்தால் மாநில அரசாங்கமோ அல்லது உணவு கழகமோ இந்தியாவில் இருக்கிற பிற அமைப்புகளை கட்டுப்படுத்த ஆகணும்.
ம்
அப்போ நீங்கள் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் கொடுக்கணும்னா தமிழ்நாடு அரசாங்கம் நுழைவு பதினாலுல அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலைக்குன்னு சட்டத்தை ஏற்றுங்க. அந்த சட்டத்தை ஏற்றுனா எம் எஸ் சுவாமிநாதனுடைய ரெண்டாயிரத்தி பதினாலில் குறைஞ்சபட்ச ஆதரவு விலை குவிண்டாலுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும், ஒரு கிலோ நெல் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குங்கிற சட்டத்தை மத்திய கவர்மெண்ட்டு அல்லது ஆளுகின்ற கவர்மெண்ட்டு, வேளாண் பல்கலைக்கழகம், அதே மாதிரி உங்கள் நீங்கள் சொல்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அத்தனை அவர்களும் கேட்டுத்தான் ஆகணும், நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் தமிழக விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு என்ன செய்யணும்னா குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டத்தை ஏற்றுங்கள். நம்ம இன்னும் சட்டத்துக்குள்ளே போகலை, வெளி வட்டாரத்தில் பேசுகிறோம், பிம்பத்திலே பேசிக்கிட்டு இருக்கோம். அது இல்லை, தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் உரக்க சொல்லுகிறது, தமிழக முதல்வர்களே
இல்லை, ஒரு மாநிலம் மட்டும் அதை செஞ்சிட முடியுமா சார்?
நீங்க தமிழ்நாடு எல்லா விஷயத்திலும் முன்மாதிரிங்க. நாங்க தமிழ்நாடு முதல்வரை என்ன கேட்கிறோம்னா, நீங்க மற்ற விஷயங்களை எல்லாம் முன்னோடியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த வேளாண் விஷயத்திலும் நீங்க மாநில நுழைவு பதினாலாவது சட்ட திருத்தத்தை கொண்டுட்டு வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலை கொடுங்க. அண்டை மாநிலங்களை தெலுங்கானாவில் விலை கொடுக்குறாங்க, ஆந்திராவில் விலை கொடுக்குறாங்க, சத்தீஸ்கரில் விலை கொடுக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகுது. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ தான் வந்திருக்கிறீங்க.
ம்
ஒரு தேநீர் கோப்பினுடைய விலை இருபத்தஞ்சு ரூபா. நூற்றி எண்பது நாள் காட்டிலையும் மேட்டிலையும் கஷ்டப்படுற விவசாயினுடைய ஒரு கிலோ நெல் இருபத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா. அப்படியே விவசாயினுடைய பொருளாதாரம் எப்படி உயரும்? விவசாயி வாங்கின கடனை எப்படி அடைக்க முடியும்?
ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலம் என்ன செஞ்சிட முடியும்? இதுல என்னென்ன செஞ்சிட முடியும் நினைக்கிறேன்?
மாநிலம் நீங்க குறைந்தபட்ச ஆதரவு விலையா நாற்பது எம்பி வச்சிருக்கீல்ல, தனி சட்டத்தை கொண்டு போராடுங்க. தமிழ்நாடு இருக்க அத்தனை விவசாயி உங்க பின்னாடி நிற்போம். நாங்க கேட்கறது குறைந்தபட்ச விலையை கொடுங்க, எங்களுக்கான கூட்டுற
அது போராடி மத்திய அரசு இருந்து பெறக்கூடிய விஷயத்தை நீங்க சொல்றீங்க.
சட்டமாக்குங்க. நீங்க தமிழ்நாடு மாநில பட்டியலில் பதினாலுல நுழைவு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை இன்னைக்கு வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டுமே நடைமுறைப்படுத்தல.
சரி, வேற என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு சார்?
இப்ப எங்களுக்கு வந்து எப்படின்னா பருவ காலத்துல பருவ காலத்துல வேற்கை படுறதுல அதே மாதிரி வந்து விலை நிர்ணயத்துல பல்வேறு சூழல் ஓடிக்கிருக்கு. எங்களுக்கு என்ன தேவைன்னா விலை நிர்ணயத்தை நீங்க கொடுத்துட்டாலே நாங்கள் கடன் சுமையிலிருந்து மீளுவோம். இப்போ நாங்கள் தொடர்ந்து வந்து அஞ்சு வட்டிக்கும் பத்து வட்டிக்கும் கடன் வாங்கி தான் விவசாயம் பண்ணிக்கிருக்கோம். தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் அத்தனை விவசாயிகள் வாங்கின கூட்டுறவு கடனை தள்ளுபடி கொடுத்தாங்க, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ம்
கொடுங்கன்னு தானே கேட்குறோம். எத்தனையோ விஷயங்கள் பண்ணுறீங்க, உங்களை நாங்கள் பாராட்டுறோம்.
வரையறுக்கிறோம். இந்த விஷயங்களில் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லிக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆளுகின்ற அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கிற அந்த இயக்கமோ தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுக்கும் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்கிறாங்க அப்படின்னு முதல் கையெழுத்து போடுறோம் அப்படின்னு சொன்னாதான் தமிழ்நாடு இருக்கிற அத்தனை விவசாயிகளும் அத்தனை வாக்காளர்களும் ஓட்டளிக்கணுன்ற முடிவு கூட எடுத்துருக்கோம்.
இல்ல, இப்ப கடைமடை விவசாயிகளுக்கு வரைக்கும் தண்ணி.